ஜாதகம் பொருந்தலைன்னா அது 30 வயது கடந்தவர்கள் திருமணம் பண்ணலாமா கூடாதா?
வாழ்க்கையில பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய 30 வயசுக்கு மேலே திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியத்தை உறுதி பண்ணினாலும் அதற்கு கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிக மிக சாமர்த்தியமானதாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒரு ஆணும் பெண்ணும் சேருவதற்கு, திருமணம் செய்வதற்கு இந்த மாதிரியான ஜாதகம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட சேர்ந்த அந்த தம்பதிகள் சந்தோஷமாக வாழணும் இல்லையா? அதாவது ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழக்கூடிய திருமண வாழ்க்கையில இவங்க கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணும் அப்படின்னா.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. Ram sir அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த ஜென்ரேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப லேட் மேரேஜ் தான் ப்ரிஃபர் பண்றாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து ஜாதகம் பார்க்க வேண்டாம், ஜாதகம் பொருத்தம் இல்லைனா கூட பரவாயில்ல திருமணம் செய்யலாம் அப்படின்றாங்க. சில ஜோடி நல்லா இருக்காங்க, சில ஜோடி கண்டிப்பாக மனக்கசப்புல தான் முடியுது. ஜாதகம் பொருந்தலைன்னா அது 30 வயது கடந்தவர்கள் திருமணம் பண்ணலாமா கூடாதா?
கண்டிப்பாக எத்தனை வயசு ஆனாலும் 30 வயசுக்குள்ள திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியம் உறுதி பண்ணினாலும் 30 வயசுக்கு மேலே, அதாவது வாழ்க்கையில பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய 30 வயசுக்கு மேலே திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியத்தை உறுதி பண்ணினாலும் அதற்கு கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிக மிக சாமர்த்தியமானதாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒரு ஆணும் பெண்ணும் சேருவதற்கு, திருமணம் செய்வதற்கு இந்த மாதிரியான ஜாதகம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட சேர்ந்த அந்த தம்பதிகள் சந்தோஷமாக வாழணும் இல்லையா? அதாவது ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழக்கூடிய திருமண வாழ்க்கையில இவங்க கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போகாமல் வாழணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக இந்த ஜாதக சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பார்க்கறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு வாழ்க்கை நல்ல முறையில் போயிட்டு இருக்கும்போது பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு வகையில் தடங்கள் அல்லது இடைஞ்சல் அல்லது கஷ்டம் வந்தது அப்படின்னா அந்த கஷ்ட காலத்தை சமாளிக்கக்கூடிய சாதுரியம், அந்த சாமர்த்தியம் இருவருக்கும் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை முரண்பாடு இல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதக ரீதியான விஷயத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி கண்டிப்பாக பொருத்தம் சம்பந்தப்பட்ட ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் எந்த கட்டமாக இருந்தாலும் நீங்கள் ஜெயித்து வர முடியுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜாதக கட்டம் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக கணிச்சு பார்க்க வேண்டிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு சில இடங்களில் 30 வயசு 33 வயசுக்கு மேலே நீங்கள் பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை, தாராளமாக திருமணம் பண்ணலாங்கிற விஷயத்தை எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு ஆறுதல் வார்த்தைக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது உண்மை. 30 வயசு ஆயிருச்சு, அதாவது பொண்ணுக்கு 30 வயசு ஆயிருச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு கவலைப்படுறதை விட இந்த ஜாதகம், சாஸ்திரம், பொருத்தம், தோஷம் இதுவெல்லாம் பார்க்காம எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு பொண்ணை ஏதோ ஒரு பையனை திருமணம் பண்ணலாம் போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வரக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். சாதாரணமாக இன்றைக்கி மதியம் இந்த சாப்பாடு சாப்பிடலான்னு முடிவு பண்ணும் பொழுது குறிப்பிட்ட சாப்பாடு கிடைக்காத பொழுது ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம விருப்பப்பட்ட சம்மந்தப்பட்ட திருமண வாழ்க்கை அமையலை அப்படிங்கிறத விட இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு நாம் பொருத்தி வாழக்கூடிய அமைப்பு தான் இந்த ஆறுதலான வார்த்தை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆக எப்படி பார்த்தாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா அனுசரித்து போய் கூட திருமண வாழ்க்கையில் சோபிக்க முடியாமல் கவலைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. சில பேர் அதிகாரமாக இருந்து கூட அவங்க திருமண வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால் திருமணம் சார்ந்த அந்த வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அந்த திருமணம் சார்ந்த சுபகாரிய சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இருவருமே ஜாதகம், அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது சந்தோஷமான வாழ்வு அமையும் அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், அந்த பொருத்தத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பொருத்தங்கள் இருந்தா கூட வந்து கன்சிடர் பண்ணலாம், ஏத்துக்கலாம் அப்படின்வாங்க இல்லையா? அதுல மெயினா எந்த பொருத்தம் இல்லைன்னா திருமணம் பண்ணவே கூடாது.
பொதுவாகவே பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தில் 12 பொருத்தங்கள் இருந்துகிட்டு இருந்தது. இந்த 12 பொருத்தங்களில் அநேகம் பேர் பார்க்கக்கூடியது 10 பொருத்தங்கள் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
ஓ
இந்த 10 பொருத்தங்களில் கூட பார்த்தீங்க அப்படின்னா 6-7 பொருத்தம் இருந்ததுனாலோ, 8 பொருத்தம் இருந்ததுனாலோ, 9 பொருத்தம் இருந்ததுனாலோ அல்லது 10 பொருத்தம் இருந்ததுனாலோ தாராளமாக திருமணம் பண்ணலாங்கிற விஷயத்தை திருமண சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் குறிப்பாக 5 பொருத்தம் இருந்தால் கூட திருமணம் செய்யலாங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லிக்குது.
ஓ
இந்த 5 பொருத்தம் அப்படிங்கிறது நம்ம நிகழ்ச்சியில் நிறைய முறை சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம். அதாவது திருமணத்தில் முக்கியமான 5 பொருத்தங்கள்: தின பொருத்தம், கன பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த 5 பொருத்தம் இருந்ததுனாலே தாராளமாக திருமணம் பண்ணலாம். இதில் எந்த பொருத்தம் முக்கியமான பொருத்தமாக கருதப்படுகிறது, எந்த பொருத்தம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த 12 பொருத்தங்களில் ஒரு குறிப்பிட்ட பொருத்தம் இல்லாமல் இருந்தால் திருமணம் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த குறிப்பிட்ட பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம், அதாவது மாங்கல்ய பொருத்தம் என்று சொல்லக்கூடிய கிராமப்புறங்களில் கயித்து பொருத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லாவிட்டால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக தவிர்த்துக்கிறது நல்லது.
ஓகே சார், ஸோ தெளிவான விளக்கம் கிடச்சிருக்கு. எந்தெந்த பொருத்தம் இல்லைன்னா திருமணம் பண்ணக்கூடாதுங்கிறது மக்களுக்கு இன்னைக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். தெரியாதவங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். நிகழ்ச்சியில் வந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.